உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம் 2026 தமிழ் புத்தாண்டு பலன்கள். ஆழமான பார்வை. உத்திர நட்சத்திரத்தின் 2, 3, 4ஆம் பாதங்கள் கன்னி ராசியில் அமைந்துள்ளன. இதனால் சூரியனின் ஆளுமையும் நட்சத்திர அதிபதி புதனின் புத்திசாலித்தனமும் இணைந்து செயல்படும். உத்திரத்தின் அடிப்படை குணங்கள்: ஆதிக்க கிரகம் சூரியன், அதிகாரம் கௌரவம், ராசி அதிபதி புதன், அறிவு, பகுத்தறிவு, கணக்கு, விவாதம். குறியீடு கட்டில் அல்லது தொட்டில், ஓய்வு மற்றும் பொறுமை. இயல்பு மனிதகணம், உபயராசி. சிறப்பியல்பு எதையும் துல்லியமாக செய்யும் குணம், சேவை மனப்பான்மை, மற்றவர்களுக்கு உதவும் பண்பு. ஆனால் சில நேரங்களில் அளவுக்கு அதிகமான விமர்சனம் செய்யும் குணமிருக்கும். 2026இன் கிரக சஞ்சாரமும் ஆழமான பலன்களும். 2026ஆம் ஆண்டு கன்னி ராசிக்கு சனி பகவான் 7ஆம் இடத்திலும் குரு பகவான் ஜூன் 2க்கு பிறகு 11ஆம் இடத்திலும் லாபஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். 1. லாபகுருவால் பணப்பற்றாக்குறை நீங்கும் ஜூன் முதல். தாக்கம்: ஆண்டின் முற்பகுதியில் 10இல் இருக்கும் குரு ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு சென்று உச்சம் பெறுகிறார். விரிவு: இது கன்னி ராசிக்கு மிகச்சிறந்த ராஜயோக காலமாகும். உங்களின் கூர்மையான புத்தியை பயன்படுத்தி தொழிலில் பெரிய லாபங்களை ஈட்டுவீர்கள். நீண்ட நாட்களாக வசூலாகாத கடன்கள் வசூலாகும். நிதி நிலைமை மிகவும் ஸ்திரமாகும். மூத்த சகோதரர்கள் மற்றும் நண்பர்களின் முழுமையான ஆதரவு கிடைக்கும். 2. கண்டக சனியும் கூட்டாளிகளும். நிதானம் தேவை. தாக்கம்: சனி பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் கண்டக சனியாக சஞ்சரிப்பதால் உறவுகள் மற்றும் கூட்டுத் தொழிலில் சில சவால்கள் ஏற்படும். விரிவு: வாழ்க்கை துணையுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். மற்றவர்களை விமர்சனம் செய்யும் உங்களின் இயல்பான குணத்தை சற்று குறைத்துக் கொள்ள வேண்டும். புதிய நபர்களுடன் கூட்டுத் தொழில் தொடங்குவதை தவிர்க்கவும். எதையும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படுவது சனியின் கெடுபலனை குறைக்கும். 3. ராகு ஆறில் எதிரிகளை வெல்லும் சக்தி. தாக்கம்: 6ஆம் இடத்தில் ராகு சஞ்சரிப்பது கன்னி ராசிக்கு கூடுதல் பலமாகும். விரிவு: சூரியனின் தைரியம் உங்களை எதற்கும் அஞ்சாதவராக மாற்றும். உத்தியோகத்தில் உங்கள் வளர்ச்சியை தடுக்க நினைக்கும் மறைமுக எதிரிகள் காணாமல் போவார்கள். போட்டிகளிலும் வழக்குகளிலும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். உங்களின் நிர்வாக திறமை மற்றும் பேச்சு திறமையால் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். 4. சமூக சேவை மற்றும் முன்னேற்றம். தாக்கம்: உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் இயல்பாகவே சேவை மனப்பான்மை கொண்டவர்கள். விரிவு: சமூக நலப்பணிகள் மற்றும் பிறருக்கு உதவும் காரியங்களில் ஈடுபடுவீர்கள். அதன் மூலம் உங்களுக்கு நல்ல பெயரும் கௌரவமும் கிடைக்கும். உங்களின் லட்சியங்களை அடைவதில் சூரியனின் வேகம் உங்களை தூண்டும். 11ஆம் இடத்து குரு உங்கள் ஆசைகள் அனைத்தையும் இந்த ஆண்டு நிறைவேற்றுவார்.
பரிகாரமும் அறிவுரையும். பரிகாரம்: புதன்கிழமை தோறும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்யவும். ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாடு செய்வது நன்னம்பிக்கையை அதிகரிக்கும். அறிவுரை: கண்டக சனி நடப்பதால் வாழ்க்கை துணையிடம் விட்டுக் கொடுத்து செல்லவும். ஜூன் மாதத்திற்கு பிறகு வரும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தினால் இந்த ஆண்டு உங்களின் பொருளாதார வாழ்க்கையில் ஒரு மைல்கல்லாக அமையும். அஸ்தம் நட்சத்திரம் முழுமையாக கன்னி ராசியில் அமைந்துள்ளது. இது சந்திரனின் ஆதிக்கமும் புதனின் ராசி ஆதிக்கமும் இணைந்த ஒரு சிறப்பான நட்சத்திரமாகும். அஸ்தம் நட்சத்திரத்தின் அடிப்படை குணங்கள்: ஆதிக்க கிரகம் சந்திரன். மனம், கற்பனை, மென்மை. ராசி அதிபதி புதன். புத்தி, வித்தை, நகைச்சுவை, வியாபாரம். குறியீடு கை அல்லது மூடிய முஷ்டி. திறமை, உழைப்பு, கைவண்ணம். இயல்பு தேவகணம், உபயராசி. அதிர்ஷ்ட தேவதை சாவித்ரி. சூரியனின் ஒரு வடிவம், ஞானம் மற்றும் ஆற்றல் அளிப்பவர். சிறப்பியல்பு பேச்சாற்றல், நகைச்சுவையுணர்வு, எதையும் திட்டமிட்டு செய்யும் குணம், கைத்தொழில்களில் வல்லமை, உதவும் மனப்பான்மை, சற்று சலனப்படும் மனம். 2026இன் கிரக சஞ்சாரமும் ஆழமான பலன்களும். 2026ஆம் ஆண்டு சனி பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலும், குரு பகவான் ஜூன் 2க்கு பிறகு 11ஆம் இடத்திலும் லாபஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். 1. மன அழுத்தம் குறைந்து தெளிவு பிறக்கும். சந்திரனின் தாக்கம். தாக்கம்: அஸ்தம் சந்திரனின் நட்சத்திரம் என்பதால் கடந்த காலங்களில் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் உங்களை அதிகம் பாதித்திருக்கலாம். விரிவு: ஜூன் மாதத்திற்கு பிறகு குரு பகவான் லாபஸ்தானத்திற்கு, அதாவது 11ஆம் இடத்திற்கு வருவதால் உங்களின் மனோபலம் அதிகரிக்கும். குழப்பங்கள் நீங்கி தெளிவான சிந்தனை பிறக்கும். புதனின் கூர்மையான அறிவை பயன்படுத்தி சிக்கலான பிரச்சனைகளுக்கு எளிதில் தீர்வு காண்பீர்கள். நீண்ட நாட்களாக உங்களை வாட்டிய மன அழுத்தம் மறைந்து உற்சாகம் தொற்றிக்கொள்ளும். 2. லாபகுருவால் பொருளாதார உச்சம். புதனின் வியாபாரத்திறன். தாக்கம்: 11ஆம் இடத்து குரு கன்னி ராசிக்கு, குறிப்பாக அஸ்தத்திற்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். விரிவு: உங்கள் கைகளில் தொட்டதெல்லாம் பொன்னாகும் காலம் இது. புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கு லாபம் குவியும். பங்குச்சந்தை, தரகு மற்றும் தகவல் தொடர்பு துறையில் இருப்பவர்களுக்கு பெரிய முன்னேற்றம் உண்டு. தடைப்பட்டிருந்த பணவரவுகள் தானாக வந்து சேரும். இதுவரை நீங்கள் போட்ட உழைப்பிற்கான அறுவடை இந்த ஆண்டு நடக்கும். 3. கண்டக சனியும் கூட்டு முயற்சியும். நிதானம் தேவை. தாக்கம்: சனி ஏழில் சஞ்சரிப்பதால் பொது வாழ்க்கை மற்றும் கூட்டாளிகளிடம் சற்று எச்சரிக்கை தேவை. விரிவு: அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இயல்பாகவே பிறரை எளிதில் நம்பும் குணம் உண்டு. ஆனால் கண்டக சனி நடப்பதால் யாரிடம் பண விவகாரங்களில் வெளிப்படையாக இருக்க வேண்டாம். புதிய நபர்களுடன் கூட்டுத் தொழில் தொடங்குவதை தவிர்த்து தனியாக செயல்படுவது, செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட், வெற்றியை தரும். உங்களின் நகைச்சுவையான பேச்சு சில நேரங்களில் தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். எனவே பேச்சில் நிதானம் அவசியம்.
4. மாணவர்கள் மற்றும் கல்வியில் முன்னேற்றம். தாக்கம்: புதனின் ஆதிக்கத்தால் அஸ்தம் நட்சத்திர மாணவர்கள் ஏற்கனவே படிப்பில் சுட்டியாக இருப்பார்கள். குருவின் லாபஸ்தான சஞ்சாரம் மாணவர்களுக்கு பெரிய வெற்றிகளை தரும். போட்டித் தேர்வுகளில் முதலிடம் பிடிக்க வாய்ப்புள்ளது. உயர்கல்விக்காக வெளிநாடு அல்லது வேறு மாநிலம் செல்ல நினைப்பவர்களின் கனவு நனவாகும். ஆசிரியர்கள் மற்றும் பெரியோர்களின் முழுமையான ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பரிகாரமும் அறிவுரையும். பரிகாரம்: திங்கள்கிழமைதோறும் சந்திர தரிசனம் செய்வது அல்லது பார்வதி தேவியை வழிபடவும். புதன்கிழமையன்று ஏழை மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் அல்லது கல்வி உபகரணங்கள் வழங்குவது புதனின் அருளை கூட்டும். அறிவுரை: கண்டக சனி நடப்பதால் குடும்பத்திலும் தொழில் கூட்டாளிகளிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து விட்டுக் கொடுத்து செல்லவும். காம்ப்ரமைஸ். உங்கள் கைகளில் இருக்கும் திறமையை இந்த ஆண்டு வெளிப்படுத்தினால் அதுவே உங்களுக்கு புகழையும் பொருளையும் பெற்றுத்தரும். சித்திரை 1 இரண்டாம் பாதம் 2026 தமிழ் புத்தாண்டு பலன்கள். ஆழமான பார்வை. சித்திரை நட்சத்திரத்தின் முதல் இரண்டு பாதங்கள் கன்னி ராசியில் அமைந்துள்ளன. இது செவ்வாய் பகவானின் ஆதிக்கமும் புதனின் ராசி ஆதிக்கமும் இணைந்த ஒரு சக்தி வாய்ந்த நட்சத்திரமாகும். சித்திரை கன்னிராசி. அடிப்படை குணங்கள்: ஆதிக்க கிரகம் செவ்வாய். வேகம், தைரியம், நுணுக்கம். ராசி அதிபதி புதன். புத்தி, திட்டமிடல், விவாதம். குறியீடு: பிரகாசமான முத்து அல்லது ரத்தினம். அழகு மற்றும் மதிப்பு. இயல்பு: ராட்சசகணம், உபயராசி. அதிர்ஷ்ட தேவதை துவஷ்டார், தேவர்களின் சிற்பி அல்லது விஸ்வகர்மா. சிறப்பியல்பு: எதையும் அழகாகவும் நேர்த்தியாகவும் செய்யும் கலைத்திறன், கிராஃப்ட்ஸ்மேன்ஷிப், கூர்மையான பார்வை, எதற்கும் அஞ்சாத குணம், சுயமரியாதை மிக்கவர்கள், எந்திரவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் ஆர்வம் கொண்டவர்கள். 2026இன் கிரக சஞ்சாரமும் ஆழமான பலன்களும். 2026ஆம் ஆண்டு சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலும் குரு பகவான் ஜூன் 2க்கு பிறகு 11ஆம் இடத்திலும் லாபஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். 1. சொத்து மற்றும் வாகன பராமரிப்பு. செவ்வாயின் தாக்கம். தாக்கம்: செவ்வாய் நிலம் மற்றும் வாகனங்களுக்கு அதிபதி. 11இல் குரு உச்சம் பெறுவது சொத்து சேர்க்கைக்கு சாதகமானது. விரிவு: இந்த ஆண்டு பழைய வீட்டை புதுப்பித்தல் அல்லது புதிய வாகனங்கள் வாங்கும் யோகமுண்டாகும். ரியல் எஸ்டேட் மற்றும் கட்டுமான துறையில் இருப்பவர்களுக்கு செவ்வாய் மற்றும் சிற்பி துவஷ்டார் அம்சம் இது ஒரு பொற்காலமாகும். உங்களின் நேர்த்தியான வேலைப்பாடுகளுக்கு பெரும் அங்கீகாரம் கிடைக்கும். எனினும் ஏழில் சனி இருப்பதால் சொத்து வாங்கும்போது ஆவணங்களை சரியாக சரிபார்ப்பது அவசியம். 2. எதிரிகளை வெல்லும் வியூகம். ராகு ஆறில். தாக்கம்: ஆறாம் இடத்தில் ராகு சஞ்சரிப்பதும் 11இல் குரு உச்சம் பெறுவதும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரும் பலமாகும்.
விரிவு. செவ்வாயின் வேகமும் புதனின் விவேகமும் இணைந்து செயல்படுவதால் உங்கள் வளர்ச்சியை தடுக்க நினைக்கும் எதிரிகளை மிக லாவகமாக வெல்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களை பற்றி தவறாக பேசியவர்கள் உங்கள் திறமையைக் கண்டு வியப்பார்கள். நீண்ட நாட்களாக இழுபறியிலிருந்த சட்டரீதியான சிக்கல்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்களின் நிர்வாகத் திறமை மற்றும் பேச்சுத் திறமையால் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். 4. கண்டக சனியும் குடும்ப உறவுகளும். நிதானம் தேவை. தாக்கம். சனி ஏழில் சஞ்சரிப்பதால் ராசி அதிபதி புதனுக்கு பகை கிரகமான சனியின் தாக்கம் உறவுகளில் எதிரொலிக்கும். விரிவு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இயல்பாகவே கோபம் மற்றும் பிடிவாதம், செவ்வாய் அம்சம் சற்று அதிகமாக இருக்கும். கண்டக சனி நடப்பதால் உங்கள் வாழ்க்கை துணையிடம் அல்லது தொழில் கூட்டாளிகளிடம் உங்கள் அதிகாரத்தை காட்ட வேண்டாம். சிறிய விஷயத்தை பெரிதாக்காமல் விட்டுக் கொடுத்து சென்றால் 11ஆம் இடத்து குரு குடும்பத்தில் மகிழ்ச்சியை நிலைநிறுத்துவார். 4. தொழில்நுட்பம் மற்றும் ஆராய்ச்சித் துறையில் வெற்றி. தாக்கம். விஸ்வகர்மாவின் அம்சம் இருப்பதால் நீங்கள் எதையும் உருவாக்கும் திறன் கொண்டவர். விரிவு. பொறியியல், மருத்துவம், கணினித்துறை மற்றும் நுணுக்கமான வேலைகளில் இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு பதவி உயர்வு மற்றும் வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். உங்களின் கண்டுபிடிப்புகள் அல்லது புதிய திட்டங்களுக்கு அரசாங்க அங்கீகாரம் கிடைக்கும். பொருளாதார ரீதியாக ஜூன் மாதத்திற்கு பிறகு எந்த தடையும் இருக்காது.